Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் உரிமை போராட்டத்தில் உயிர் நீத்த பதினேழு தமிழர்களின் நினைவாக ஏழை எளிய மக்களுக்கு சுமார் மூணு லட்சம் ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் வழங்கினார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். அதோடு மட்டுமல்லாமல் தமிழக அரசுக்கு அதிரடியான கோரிக்கை விடுக்கும் பேட்டியினை அளித்துள்ளார். அதையும் தற்பொழுது பார்க்க போறோம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு கேட்டு நடைபெற்ற அமைதி ஊர்வலத்தில் காவல்துறையினர் நடத்திய தடியடியில் தாமிரபரணியில் பதினேழு தமிழர்கள் உயிரிழந்தனர். இந்த நிகழ்ச்சியின் இருபத்தி ஆறாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு குறுந்துரையார்புரம் தாமிரபரணி நதிக்கரை அருகே ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் நடைபெற்றது. சுமார் இருநூறு பேருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நலத்திட்ட உதவிகளில் ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, மளிகை பொருட்கள் நூறு பேருக்கு வழங்கப்பட்டது. மேலும் பதினேழு தையல் இயந்திரங்கள், மாணவ மாணவிகளுக்கு சுமார் ஐம்பதாயிரம் கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக மயோபதி மருத்துவர் ராமசாமி, ஆடிட்டர் பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர்.
இந்த நிகழ்ச்சியில் மாநகர மாவட்ட இணைச் செயலாளர் சின்னத்துர பாண்டியன், மாநகர மாவட்ட இணை இளைஞரணி தலைவர் மணிமாறன், மாநகர மாவட்ட மகளிரணி செயலாளர் ஆனந்தம், கண்மணி சர்மிளா, கண்மணி லலிதா, உலகநாதன், ஷாம் விண்ணரசன், பரத் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய நெல்லை மண்டல தலைவர் கண்மணி மாவீரன் அவர்களுக்கு குறுந்துரையார்புரம் ஊர் நாட்டாமை முருகன், மதன் ஆகியோர் நன்றி கூறினார். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசுக்கு பதினேழு தமிழர்களின் நினைவாக நினைவு மணி மண்டபம் கட்டிட வேண்டும் என அதிரடியான கோரிக்கையையும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் தோழர் கண்மணி மாவீரன் பேட்டியாக அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் கூலி உயர்வு கேட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து முற்றுகை போராட்டம் நடத்தினார்கள். அவர்களை அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேரை கைது செய்து, பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் மட்டும் அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேரை கைது செய்து திருச்சி சிறையில் அடைத்தார்கள். அவர்களை விடுதலை செய்ய சொல்லி அனைத்து கட்சியும் சேர்ந்து ஜூலை இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூணாம் தேதி மிகப்பெரிய பேரணி நடத்தி மாவட்ட ஆட்சியரை வந்து சந்திக்கிறதாக வந்தார்கள். அன்று காவல்துறை திட்டமிட்டு, திமுக காவல்துறை திட்டமிட்டு அன்றைக்கு தாமிரபரணியில் பதினேழு தமிழர்களை ஆற்றில் அடித்து கொன்னார்கள். அது சம்பவம் நடந்து இருபத்தி ஆறு ஆண்டுகளாகிவிட்டது. தொடர்ந்து தமிழக மக்கள் முன்னேற்ற தமிழர் அமைப்பில் சேர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகிறோம். இரத்த தானம், அன்னதானம், நலத்திட்ட உதவி போன்ற பண்ணிட்டு வரோம். போன ஆண்டு முந்தின ஆண்டெல்லாம் மாஞ்சோலையில் எப்படி பண்ணோம். இன்று மாஞ்சோலைக்கு அங்கே போவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அதனால் இன்று எனது தலைமையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தா சார்பில் எனது தலைமையில் இன்றைக்கு குருந்துராபுரத்தில் அரிசி பருப்பு, தையல் மிஷினு, இஸ்திரி பெட்டி, கல்வித்தொகை போன்ற பொருட்களாம் மக்களுக்கு இலவசமாக நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டது. கோரிக்கை வச்சு வருகிறோம். தாமிரபரணி நதிகர ஓரத்தில் பதினேழு தமிழர்களுக்கு நினைவு தூண் அமைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு வரோம். மாவட்ட ஆட்சியரும் தமிழக அரசும் அதை மறுத்து கொண்டே வருகிறது. புதிதாக கட்டப்பட்ட அந்த பாலத்துக்கு மாஞ்சோலை போராளிகளின் நினைவு பாலம் என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று ஐந்து ஆண்டுகளாக கோரிக்கை மனு கொடுத்து கொண்டு வரோம். அதுவும் அப்படியே கண்டுகொள்ளாமல் இருக்குது. வருகிற காலத்தில் ஆட்டும் இந்த அரசு இந்த பதினேழு தமிழருக்கு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு சென்ட் இடம், மாநகரத்தில் ரெண்டு சென்ட் இடம் ஒதுக்குனா கூட நாங்கள் அவங்களுக்கு மணிமண்டபம் கட்டி நினைவு மண்டபம் கட்டிடுவோம். அதனால இந்த தமிழக அரசு இந்த பதினேழு தமிழர்களுக்கும் நினைவு மண்டபம் கட்டுவதற்கு முன்வர வேண்டும் என்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் அன்பான கோரிக்கை. நன்றி, வணக்கம்.